Magale En Marumagale என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அபிராமி வந்து எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இப்போ பார்த்தா இந்தாண்ட நவீனுக்கும் அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூடாமணிக்கும் அந்த நிச்சயதார்த்த ஏற்பாடு, அந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சம்மதமான்னு சொல்லி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நிவின்கிட்ட கேட்குறாங்க. அப்பையும் பார்த்தா எல்லாருமே பதட்டமாக தான் இருக்காங்க. அந்த பக்கத்து சூடாமணியோட அப்பா அம்மா, அதாவது கோமதி, அவங்கெல்லாம் வந்து ஓகே சரின்னு சொல்கிறாங்க, சம்மதம்னு சொல்கிறாங்க. சூடாமணி வந்து அப்படியே யோசனையில் தான் இருக்கிறாங்க. இந்த பக்கத்து பார்த்தோம்னா துளசி இருக்காங்க. அப்படியே பார்த்தோம்னா நிவின் துளசியை கை காட்டி எனக்கு கல்யாணத்தில் சம்மதம், ஆனால் நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்ததான். அதை சொன்னதுமே பார்த்தோம்னா அப்படியே எல்லாருமே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. மாறி மாறி எல்லாருமே மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, நிறைய பேசுகிறாங்கன்னு வச்சுக்கலாம். கடைசியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அபிராமி ரொம்பவுமே கோவப்படுறாங்க. ஆனால் நிவின் வந்து நிறைய விஷயங்களை வந்து அபிராமி அப்படியே வாயடைக்கிற மாதிரி வார்த்தைகளை கேட்டுறாங்க. என்னன்னா, நான் வந்து எடுத்து வளர்த்த பிள்ளை தானே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய அதாவது ம மன சந்தோஷத்துக்காக பார்த்தோம் அப்படின்னா துளசியோட வாழ்க்கை இந்த மாதிரி நீங்கள் வீணாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்டுறாங்க. இடையில பரஞ்சோதியும் பேசுகிறாங்க. இப்போ அவங்க வந்து நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு அதாவது நிவின் வந்து கிளம்பிடுறாங்க வெளியில். அதை வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு சொன்னதுமே அப்படியே வெளியில் கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அபிராமி ரொம்பவுமே அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஏற்கனவே ஒருத்தர் இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுல்ல, அந்த மாதிரி அப்படியே வந்து உட்காந்து அப்படியே இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ பரஞ்சோதி பக்கத்தில் உட்காந்து ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசும்போது அபிராமி வந்து இப்படியெல்லாம் பேசிட்டான் அப்படியெல்லாம் பேசிட்டான் அந்த விஷயத்தை சொல்லும்போது இப்போ பரஞ்சோதி வந்து சொல்கிறாங்க, அவன் சொன்ன விஷயம் கோவமாக இருக்கலாம், ஆனால் சொன்ன விஷயம் சரிதான், இப்போ துளசியோட வாழ்க்கையை சரி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பயும் அபிராமியால் அந்த விஷயத்தை ஏற்றுக்க முடியல. துளசியோட வாழ்க்கை நம்மளால தான் வீணாக போகுதோ அப்படிங்கிற மாதிரி யோசித்து அப்படியே ரொம்ப கவலையாயிடுறாங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோடில் என்னன்னா, நிவின் வந்து மறுபடியும் அபிராமியோட அந்த மனசில் அந்த விஷயத்தை வந்து அது ம மறுபடியும் அதாவது ஆரம்பித்து வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ மறுபடியும் அப்படியே அபிராமி அப்படியே யோசிக்கிறாங்க துளசியோட வாழ்க்கைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஒரு ப்ரொமோவும் காட்டுறாங்க. அதாவது நாளைக்கான எபிசோடோட கண்டினியூவாக காட்டுறாங்க. அதில் என்ன அப்படின்னாக்கா இப்போ வீட்டில் பார்த்தா அபிராமி, பரஞ்சோதி எல்லாருமே அப்படியே சோகமாக உட்காந்துருக்காங்க. அந்தாண்ட துளசி நின்றுட்டு இருக்காங்க. இந்தாண்ட சக்கரை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சின்ன தம்பிக்கிட்ட, எப்பா வீட்டில் எல்லாருமே ரொம்ப அமைதியாகவும் சோகமாகவும் இருக்கிறாங்க, நீ ஒரு நல்ல பாட்டை சு பாடுவியா, அது மாதிரி பாட்டு பாடு அப்படிங்கும்போது இப்போ நடக்கிற அந்த விஷயத்தெல்லாம் அப்படியே பாட்டாக சின்ன தம்பி ரொம்ப அழகாக பாடுறாரு. அதாவது இந்த மாதிரி ஒரு காட்டில் வந்து சிங்கம் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பெண் சிங்கம் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க இடத்துல சூழ்ச்சி நிறையா நடந்துச்சு. அந்த இடத்துக்கு யதார்த்தமாக சோதனையாக வந்து ஒரு மான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு துளசியோட வாழ்க்கையை பற்றியும் சொல்லி அந்த துளசியோட வாழ்க்கை எதுவும் பிரச்சனையில் மாட்டக்கூடாதுன்னு சொல்லி அந்த பெண் சிங்கம் பாதுகாக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக அந்த பாட்டை பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதோட பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.